Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. ஸோ நம்ம எப்போவுமே வந்து டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்போம் மார்க்கெட்டோட ப்ரிவியூ எந்த மாதிரி போகலாம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். புதுசாக ஒரு ட்ரிப் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. ஸோ இன்றைக்கி 25th Thursday, சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ சென்செக்ஸுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறதுக்கு முன்னால் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸ் நிஃப்டியிலோ மேட்ரை முடிச்சுக்கலாம். ஸோ நாஸ்டாக் நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், ஒரு வெறித்தனமான ஆல் டைம் ஹை நோக்கி போயிட்டுருக்க வண்டி. ஆல்ரெடி ஆல் டைம் ஹை தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமோ இப்படியே வந்து போகக்கூடாது, கண்டிப்பாக ஒரு ரீடெஸ்ட் எடுத்தாகணும். இந்த ஏற்றத்துக்கு அந்த டாட்டர் லைன் போட்டிருக்கேன் இல்லையா, 24,250 to 450 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து ரீடெஸ்ட் எடுத்து மறுபடியும் மேல் நோக்கி போகணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். ஷியோராக வந்து அது அப்படியே நடந்துருச்சு. நேற்று வரல, நேற்று தான் ஸ்டார்ட், முந்தானே ஸ்டார்ட் பண்ணாங்க, நேற்று வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு மேலே தான் வந்து வண்டி ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ரேஞ்ச் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா 24,000 சாரி 25,000 நோக்கி வண்டி ட்ராவல் பண்ண போகுது நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. 650க்கு மேலே ட்ராவல் பண்ணிடுச்சு அப்படின்னா ஃபர்தர் வந்து அந்த டன்னலாம் உடச்சிட்டு மேலே நோக்கி போயிடுவாங்க, சேனல்லாம் உடச்சிட்டு தூள்கள் விட்டு போயிடுவாங்க. இன்கேஸ் கீழே வந்தால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பேனிக்லாம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் இது ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் இருக்குது. ஏன் அப்படின்னா நிற்காமல் ஏறிட்டு வந்திருக்காங்க தெரியுதா? இங்கேருந்து கிட்டத்தட்ட 20 ட்ரேடிங் செஷனாக 10, 10, 15 ட்ரேடிங் செஷனாக வந்து நிற்கவே இல்லை, இடையில ஃபுல்லாக போயிட்டாங்க. சார் விக்கு தான் கொடுத்துருக்காங்க இல்லை அப்படின்னா விக்குலாம் வந்து கொடுத்தா வந்து அது வந்து ரீடெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணக்கூடாது, கன்சிடர் பண்ணவும் முடியாது. ஓகேவா? ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒரு விக்குங்கிறது வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னா அன்னைக்கு அந்த கேண்டில் வந்து கீழே வரைக்கும் போனதை பையர்ஸை வந்து டேக் ஓவர் பண்ணுறாங்க. இல்லை மேலேருந்து போன கேண்டில் கீழே கொண்டு வர்றாங்கன்னா செல்லர்ஸ் வந்து டாமினேட் பண்ணுறாங்க ஏற விடாமல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து நமக்கு ரீடெஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த ரீடெஸ்ட்டுங்கிறது அந்த பர்டிகுலர் ரேஞ்சு, நான் சொன்ன ரேஞ்ச், அதாவது ஒரு கால்குலேஷன் இருக்குது அதுக்கு. ஃபிபோனாச்சி கால்குலேஷனில் 60 50.50% இல்லை 61.8%ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது, அந்த ரேஞ்சு வரைக்கும் வரணும். அங்கே வந்து பாடி, அதாவது விக்கு வந்தாலும் பரவாயில்ல, பாடி வந்து நியரபுளாக இருக்கணும். அப்படி இருக்கணும். அடுத்த நாளும் அது பக்கத்துலேயே ஓப்பன் ஆகணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆனால் மட்டும்தான் ரியல் ரீடெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா பையர்ஸ் வந்து ஃபுல்லாக டாமினேட் பண்ணல, அப்படியே அடித்த மார்க்கெட்டை கொண்டு போகிறாங்கன்னு அர்த்தம். அதுதான் ரீடெஸ்ட்டு. Not only buyers. இதே இது மேலே.